Hey,
Hello hello hello
hey,
hello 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 hello.
ஏய் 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 ஏய்
ஏய் ஏய் ஏய் ஏய்
தென்காடு ராமனுக்கு பெரிட்டால் அறியணும்.
ஏய் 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 ஏய்
ஏய்
வளதாண்டா பைரவி தாண்டா பிடிய பிறந்தாய் மலையாள கருப்பையானி பெருகொண்டாய்க்கு நாடி.
ஏய் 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 ஏய்
வண்ண துறையா வண்ண துறையா வடக்கா முடிய வளர்த்தானி வல்ல நாட்டி பூங்கருப்பு
ஏய் ஏய் ஏய்
என் சண்டி கருப்பையா
வாடா வாடா வாடா.
என் சண்டி கருப்பையா மண்டி கருப்பையா அவாடி கருப்பையா சந்திரலிங்க கருப்பையா.
ஏய் ஏய்
ஏய்
சாவ கருக்கு வல்ல சாவ கரிக்கு வல்ல சதுரகிரி மகாலிங்கமணி சாய்ந்த பணமர கக்குமே
ஏய் ஏய்
அந்த மதுரை தல்லாகுலா
ஏய்
அந்த மதுரை தல்லாகுல ஜமக்கடி மைதானப்பட்டு கருப்பாய் உரணி பட்டு அருதுபார் ஆண்பனை பெண்பனை கல் குடித்து
ஏய்
ஏய்
கருப்பு நீ பிறந்தது மலையாளம்.
ஏய்
நீ பிறந்தது மலையாள சின்ன கருப்பு நீ பேரு கொண்டாய் நாடி. கருப்ப வாரி வரிச்சு கட்டி வாரி வரிச்சு கட்டி கருப்பா சுங்க விட்டி சுங்க விட்டி.
ஏய் ஏ நல்ல வரிஞ்சு கட்டி கருப்பா வரிஞ்சு கட்டி கருங்கச்சை சுங்க விட்டு கருப்பா சுங்க விட்டு. ஏ கச்சை நல்ல வரிஞ்சு கட்டி கருப்பா வரிஞ்சு கட்டி கருங்கச்சை சுங்க விட்டு கருப்பா சுங்க விட்டு. ஏய் ஏய் நல்ல வரிஞ்சு கட்டி கருப்பா வரிஞ்சு கட்டி கருங்கச்சை சுங்க விட்டு கருப்பா சுங்க விட்டு.
ஏய்
டேய்,
ஏய்
இந்த கொல்லிமலை சின்ன கருப்பே, இந்த மண்ணுலகளே எப்படி எல்லாம் பிறந்தே, எப்படி எல்லாம் வளர்ந்தே, நான் எடுத்து வைக்கின்ற கால்களுக்கு எருக்களம்புதான் சலகம். எடுத்து வைக்கி கால்களுக்கு கருப்பங்கால்களுக்கு எருக்களம்பூ சல்லகம்மா கருப்பா சல்லகம்மா சல்லகம்.
ஏய் ஏய் எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு எது கிளம்பு சல்லடமா கருப்பா சல்லடமா. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ
டேய், கிளப்பதற்கு கடினாயம் முன்ன விட்டு, செடியை கிளப்பதற்கு சென்னாயம் முன்ன விட்டு, அதுக்குத்தான் தண்ணி போட்டா கருப்ப தண்ணி போட்டா ஏ அலறிதடா என்ன ரூவா கருப்பா என்ன ரூவா என்ன ரூவா.
ஆட்டுக்கு தான் தண்ணி ஓட்டா கருப்பா தண்ணி ஓட்டா அலறுதடா என்ன ரூபா கருப்பா என்ன ரூபா.
இந்த கொல்லிமலை சின்ன கருப்பி பிறந்தது மலையாளம், பேரு கொண்டது கீநாடு. கீநாட்டு எல்லையில இருந்து மேநாட்டு எல்லையில நான் எப்படியெல்லாம் பணிபுரிந்தே, அங்கே எப்படியெல்லாம் வாழ்ந்து வருகிறேன் என்றால், அந்த ஒரு நாள் என் பிறப்பு வளர்ப்புகளை எடுத்துக் கூற வேண்டும். அந்த ஒரு நாள் என் தந்தை சிவபெருமானை நோக்கி மனையாசை, பெண்ணாசை, பொருளாசை என்று சொல்லக்கூடிய ஆசைகளை எல்லாம் விட்டு என் தந்தை சிவபெருமானை நோக்கி தவம் இருந்த பொழுது, அடே பத்தா, தனக்கு என்ன வர வேண்டும் கேள் மகனே தருகிறேன் என்று சொல்லி. அப்பொழுது என் தந்தை யாரு வந்து கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் அள்ளித்தரக்கூடியவர் சிவபெருமான். சுவாமி, தங்களை நோக்கி தவம் இருந்தே வாருங்கள் வாருங்கள் என்று என் தந்தை காலடியில் சரணமடைந்தானாம். உனக்கு என்ன வர வேண்டும் கேள் மகனே என்று சொல்லி. சுவாமி, இந்த மண்ணுலகிலே நான் யாருடைய தலையை வைக்கின்றனோ அன்னவன் நீந்து நெருப்பாக எரிஞ்சு சோம்பலாக ஆகிவிடும்.
தேவையில்லாத வரத்தை இவனிடம் கொடுத்து விட்டமோ என்று எண்ணி என் தந்தை சிவபெருமான் நம்மள் அழிந்து போய்விடுவோம் போல் தெரிகிறது. அப்படி என்பதற்காக என் தந்தை சிவபெருமான் ஓடுவதற்கு ஆரம்பித்தாராம். அண்ணவன் விடுவதாக இல்லை. என் தந்தை முன்னே ஓட அவன் பின்னே ஓட துரத்தி கொண்டே இருந்த பொழுது அதை பார்த்துக் கொண்டிருந்த என் மாமனாகப்பட்டவர் மகாவிஷ்ணுப்பட்டவர் என்ன செய்தார்? ஆஹா, நம்மளுடைய வைத்தன தேவையில்லாத வரத்தை கொடுத்து விட்டு அவனிடமிருந்து தப்பிக்க முடியாமல் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கின்றார். பரவாயில்லை. அன்னவர் ஆராய்ஞ்சு பார்த்த பொழுது சிறிது நேரம் விளையாட விட்டு அன்னவர்களை ஆட விட்டு ஓட விட்டு என் தாய் மாமனாகிப்பட்டிய மகாவிஷ்ணாவட்டவர் என்ன செய்தார்? அழகான மோகினி பெண் வடிவம் எடுத்து துரத்தி கொண்டிருந்த பத்மசுரன் என்பதாக போய் நின்றாராம். அந்த பெண்ணை பார்த்த பத்மசுரன், அடே, இந்த மண்ணுலகிலே பனிரெண்டு வருஷம் பெண்ணாசை மண்ணாசை மனையாசை என்று சொல்லக்கூடிய ஆசைகளை விட்டேனே, இந்த மண்ணுலகிலே இப்பேற்பட்ட பெண்ணரசியை பார்த்தானா பெண்ணே என்று கட்டி அணைக்க சென்றானா. அடே, என்னை நீ தொட வேண்டும் என்றால் மண்ணுலகிலே எங்கேயாவது சென்று குளித்து விட்டு வந்ததான் என தொட வேண்டும் என்று சொல்லு. அப்படியா? அப்படியானால் ஒரு நொடியில் குளித்து வருகிறேன் என்று சொல்லி மகாவிஷ்ணாப்பட்டவன் குளிப்பதற்காக சென்றான் மண்ணுலகிலே. இந்த பூமியிலே எங்குமே தண்ணீர் இல்லாமல் செய்து விட்டார் மகாவிஷ்ணாப்பட்டவர். அண்ணவனை அங்கும் இங்கும் ஓட விட்டு திரும்பி வருகின்ற வழியிலே ஒரு மாட்டுத்தடத்தில் மட்டும் சிறிதளவு தண்ணீரை காட்டினாராம். அந்த மாட்டுத் தடத்தில் இருந்த தண்ணீரை பார்த்த பத்மசுரன், அடி பெண்ணே, மண்ணுலகிலே எங்குமே தண்ணீர் இல்லை, திரும்பி வருகின்ற வழியிலே ஒரு மாட்டுத்தடத்தில் மட்டும் சிறிதளவு தண்ணீர் இருக்கின்றது, அதை வைத்து நான் என்ன செய்வது என்று கேட்டானா. அடே, அங்கு சென்று சிறிதளவு தண்ணீராக இருந்தாலும் பரவாயில்லை, மண்டியிட்டு இரண்டு கையாலும் எடுத்து உன் தலையில வைத்தாலே நீ குளித்தது போல அர்த்தம், சென்று வா என்று சொல்லி. அப்படியானால் ஒரு நொடியில் சென்று வருகிறேன் என்று சொல்லி மண்ணுலகில் சென்று அவன் மண்டியிட்டு இரண்டு கையாலும் எடுத்து என் தந்தை சிவபெருமானிடத்தில் வாங்கின வரத்தை இந்த பெண்ணரசியை பார்த்தவுடன் அண்ணவன் நீதி நேர்மைகளை மறந்து அந்த பெண்ணை பார்த்த ஆக்ரோஷத்தில் அண்ணவன் என் தந்தை சிவபெருமானிடத்தில் வாங்கின வரத்தை மறந்தான். அண்ணவன் இரண்டு கையாலும் எடுத்து அண்ணவன் தலையில வைத்த பொழுது அண்ணவன் நீந்தி நெருப்பாக எரிஞ்சு சாம்பலாக அண்ணவனை சாம்பலாக ஆக்கிவிட்டு ஓடி ஒளிந்து கொண்டிருந்த என் தந்தை சிவபெருமானிடத்தில் என்பதாக அழகான மோகினி பெண் வடிவத்திலே நின்றாரா மகாவிஷ்ணாப்பட்டவர். அந்த பெண்ணை பார்த்த என் தந்தை சிவபெருமான் இந்த பெண் மீது ஆசை கொண்டே அன்னவர் மீது மோகம் கொண்டே அவருடைய விந்தாகப்பட்டது தானாக வெளியேறி விட்டதாம். ஆஹா, குணூராக தெரித்து விடும் என்று எண்ணி மண்டியிட்டு இரண்டு கையாலும் ஏந்தி பிடித்தாராம்.
இந்த மண்டிட்டு இரண்டு கையாலும் ஏந்தி பிடித்த காரணத்தால் கையனார் என்றும் கையப்பன் என்றும் பெரிய கருப்பு சின்ன கருப்பி நொண்டி கருப்பு காவல் தெய்வம் கருப்பு என்று சொல்லக்கூடிய ஏழு குழந்தைகளாக உருவாகி கையனார் என்றவர் ஐயனாராகவும் கையப்பன் என்றவர் ஐயப்பன் என்றும் பெரிய கருப்பி சின்ன கருப்பி நொண்டி கருப்பி காவல் தெய்வம் கருப்பை மந்த கருப்பு என்று சொல்லக்கூடிய ஏழு குழந்தைகளாக உருவாகி ஆணுக்கும் ஆணுக்கும் பிறந்த நாங்கள் இந்த மண்ணுலகிலே கட்டுக்கடங்கிற வீரனாக ஏழு எல்லையிலே காவல் கொண்டு விண்ணுக்கு மண்ணுக்கு நடு காட்சி கொடுத்த பொழுது, மகனே சின்ன கருப்பி, நீ சகலகல வித்தைகளும் கற்றுக்கிற வேண்டும், மலையாள மந்திரங்களும் கற்றுக்கிற வேண்டும். நீ இருக்க வேண்டிய எல்லை எது தெரியுமா? அந்த கொல்லிமலை எல்லையில காவல் புரிய வேண்டும் மகனே என்று என் தந்தை சிவபெருமான் என்னை சகலகல வித்தைகளும் போர் பயிற்சிகளும் கற்றுக் கொடுத்து மலையாள தந்திரங்களும் அத்தனையும் கற்றுக் கொடுத்தார். அத்தனையும் கற்றுக்கொண்டு தந்தையை நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னேன். மகனே சின்ன கருப்பே, கொல்லிமலையில் நூத்தி அறுபத்தொரு மூலிகை வாழ்ந்து வருகின்றது. அந்த நூத்தி அறுபத்தொரு மூலிகைகளையும் கட்டி காக்க வேண்டும் என்றால் உன் கையில தான் இருக்கின்றது. அப்படியானால் மண்ணு உலகிலே யாரு வந்து எதை கேட்டாலும் அண்ணவனை கடங்காமல் கட்டி கடங்க வீரனாக வாழ வேண்டும். அதற்காக உன்னை வளைத்த மகனே, அந்த நூத்தி அறுபத்தொரு மூலிகையும் கட்டி காக்க வேண்டும் என்றால் உன் உன் பொறுப்புத்தான் என்று சொன்னார். அப்படியாகட்டும் தந்தையே, தாங்கள் கூறிய பிரகாரம் அந்த நூத்தி அறுபத்தொரு மூலிகையும் மின்னும் பெண்ணும் நின்று காத்து வருகிறேன், விண்ணுக்கு மண்ணுக்கு நின்று காட்சி தருகிறேன் என்று சொன்னேன். அப்படியாகட்ட மகனே என்று என்னை கொல்லிமலையிலே காவல் புரிய சென்றார். கொல்லிமலையில் என் கால் எடுத்து வைத்த பொழுது அந்த கொல்லிமலையை கிடுகிடுகிடு என்று நடுங்கி ஆட்டம் கொடுத்த பொழுது அந்த கொல்லிமலையில் இருக்கும் உயிரினங்களும் மரம் செடி கொடிகள் அத்தனையும் மாசி பெரிய நிலமிடம் போய் முறையிட இந்த மலையை கிடுகிடுகிடு என்று நடுங்கின்றது. யார் அவர் சிறுவனாகப்பட்டவன் நம்மளை எல்லையிலே கால் வைத்தான், யார் என்று அறியவில்லை. அவன் முன்பதாக நிச்சயம் எங்களை கருகதையில்லை என்று சொல்லி மாசி பெரியண்ணனிடம் சொல்லி, அப்பொழுது மாசி பெரியண்ணன் யார் என்று அழைத்து வாருங்கள், யாரா இருந்தால் என் காலடியில் அழைத்து வாருங்கள் என்று சொல்லப்படுது. என்னை அழைத்தார்கள். யாரை தன்னை எதற்காக அழைத்தீர்கள் என்று கேட்டேன். என்ன என் எல்லையிலே வந்து என்னையவே எதிர்த்து கேட்ட காரணம் நீ ஒருவன் தான், நீ யார் என்று கேட்டார்கள். என்னுடைய பிறப்பு வளர்ப்புகளை எடுத்து கூறினேன். அப்படியானால் இந்த கொல்லிமலையிலே நூத்தி அறுபத்தி ஒரு மூலிகையும் ஒன்னால் கட்டி காக்க முடியுமா என்று கேட்டார்கள். என்னால் என் பெருவரல் காலில் வச்சு அமைச்சு கட்டி காக்க முடியும் என்று சொன்னேன். அப்படியானால் இந்த நீதியிலே இந்த எல்லையில உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்க, எனக்கு யாரு வந்து என்னை நாடி வரும் பக்தர்களுக்கு எதை கேட்டாலும் என்னுடைய வார்த்தையும் என்னுடைய வாக்கும் என்னுடைய சொல்லும் மலையாள மந்திரங்களும் தந்திரங்களும் எப்பேற்பட்ட பட்டு நூலுக்காரன் வந்தாலும் அத்தனையும் என் காலடியில விட்டு மிதித்தால் என் கட்டுக்கடங்க வேண்டும். அதற்காகத்தான் நான் இந்த எல்லைக்கு வந்திருக்கிறேன் என்று சொன்னேன். அப்படியானால் அப்படியாகட்டும், இந்த எல்லையிலே இப்பேற்பட்ட ஒரு வீரனை எனக்கு வேண்டும் என்று நான் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தேன். அப்படியானால் இந்த கொல்லிமலையில வருகின்ற பக்தர்கள் உனக்கு முன் பூசை செய்து எனக்கு பெண் பூசை செய்ய வேண்டும். அப்படியே வாங்கிக் கொள்கிறேன் என்று மாசி பெரியண்ணன் எனக்கு முன்பூசையும் அன்று முதல் இன்று வரை மாசி பெரியண்ணனுக்கு பெண் பூசையை வாங்கிக் கொண்டு அன்று முதல் இன்று வரை கொல்லிமலையிலே நாடி வரும் பக்தர்களுக்கு அருள் வலித்து அரட்டு வழி திரட்டு வழி ஏவல் வழி காத்து கருப்பு என்று சொல்லக்கூடிய மலையாள மந்திரங்கள் தந்திரங்கள் செய்வனைகள் வஞ்சனைகள் எத்தனை இருந்தாலும் என் இடது காலில் பெருவிரலிலே காலை கணிச்சை கட்டி அன்னவர்கள் கேட்ட வரமளித்து அன்று முதல் இன்று வரை நான் அன்னை நாடி வர்ற பக்தர்களுக்கு வரமளித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது நான் வழக்கமுறை வேட்டையாடிவிட்டு பகல் நித்திரை செய்து கொண்டிருந்தேன் கொல்லிமலையிலே. அப்படி காவல் புரிந்த பொழுது என் கனவிலே வந்து ஒரு அழகான தெய்வ பெண்ணானவள், அடே அடே சின்ன கருப்பே, அடே பெரிய கருப்பே, ஆபத்தி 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 என்று கத்தினார் கத்தினார். அதோ அந்த கூத்தாச்சி பள்ள கோவிரகத்தால் வனத்தை நோக்கி அந்த அழுங்குரல் கெட்டது. நான் ஒருவன் மட்டும் அண்ணவளை காப்பாற்றுவதை காட்டிலும் எனது அண்ணன் பெரிய கருப்பனை அழைக்க வேண்டும். இருவரும் அங்கு செல்ல வேண்டும். மந்த கருப்பனை அழைக்க வேண்டும். மூவரும் அங்கு செல்ல வேண்டும். அந்த பெண்ணரசிக்கு என்ன ஆபத்து என்று பார்க்க வேண்டும். அன்னவளுக்கு என்ன ஆபத்து நேர்ந்திருந்தாலும் யார் எவர் என்று விசாரித்து அன்னவளுக்கு நீதி அளிக்க வேண்டும். அண்ணா, எங்கே இருக்கின்றாய்? நீ தெந்தி செய்தி அந்த மதுரைக்கும் மதுரை தல்லாகுளத்துக்கும் சமுக்கடி மைதானத்துக்கும் கட்டுக்கவலனாக வரும் அண்ணா பெரிய கருப்பா, உன்னுடைய பேரு ஆடி பதினெட்டு அன்றைக்கு பதினெட்டு பெருக்குகள் பெறைக்கு பதினெட்டாம் அடி பெரிய கருப்பன் என்று பேர் சுட்டி அன்று முதல் இன்று வரை வாழ்ந்து வரும். உன்னுடைய அழகும் உன்னுடைய வர்ணிப்பும் இந்த மண்ணுலகிலே தென்தி செய்தி உன் பேரும் புகழும் அன்று முதல் இன்று வரை வாழ்ந்து வருகின்றது. நீ எப்படியெல்லாம் எப்படியெல்லாம் எட்டு வைத்து வருவாய் தெரியுமா? பெரியண்ணா, இந்த வல்லைய காக்கும் எல்லை கருப்பா எப்படி எல்லாம் இருக்கின்றாய்? உங்களை இருவரையும் எப்படியெல்லாம் வருந்துகின்றேன். உன்னை வார்த்தி அண்ணா வாழ்த்தி அழைத்தேன் அண்ணா, அண்ணா வாழ்த்தி அழைத்தேன் அண்ணா, அண்ணா வல்லவனே ஓடி வாடா.
உன்னை வாழ்த்தி அழைத்தேனடா, நீ வல்லவனே ஓடி வாடா. வாழ்த்தி உன்னை வாழ்த்தி
அண்ணா ஈட்டி இடையிலிட்டி நீ இடவளவு தோளிலிட்டி.
ஈட்டி இடையிலிட்டு நீ இடவழி தோளிலிட்டு
வரிஞ்சு கட்டி கச்சை வரிஞ்சு கட்டி அண்ணா கரு கச்சே சுங்க வெட்டி
ஏ கச்ச வரைஞ்சு கட்டி நீ கரங்கச்ச சுக்க விட்டு.
நீ மண்டியிடும் கால்களுக்கு அண்ணா மண்டியிடும் கால்களுக்கு உனக்கு மாதளமும் சல்லகமும்
ஹலோ ஹலோ ஹலோ, வண்டிடு கால்களுக்கு மதளம்பு சல்லடமான
எடுத்து வச்சு கால்களுக்கு நீ எடுத்து வச்சு கால்களுக்கு அங்க எருக்களமும் சல்லகமும்
எடுத்து வைக்கும் கால்களுக்கு எடுத்து வைக்கும் கால்களுக்கு ஏற்களம்பு சல்லடமா.
அங்க சந்தை மனக்கு தந்தா சந்தை மனக்கு தந்தா அந்த சபரிமலை எல்லையிலே
ஏ சந்தான மணக்குதடா மலையிலே.
குங்கும மணக்குதண்ணா நீ கொடி கொண்டு கோவிலிலே
ஏ குங்கும மணக்குதடா நீ கோயில் கொண்ட கோயிலே.
தம்பி அழைத்திடுறே அண்ணா தம்பி அழைத்திடுறே நீ தாவி தாவி வாரும் அண்ணா.
ஏ நம்பி அழைக்கிறேன்.
அண்ணா எப்படி எல்லாம் எட்டு வைத்து வர வேண்டும், அது சீக்கிரமாக வர வேண்டும். தன்னை வருகையை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றேன் அண்ணா, வருகையை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றேன்.
ஒரு பத்தாயிரம் ரூபாய் செலவாகும் குடும்பத்தோட போற மாதிரி இருந்தா. கொல்லிமலை போறோம்னா ஒரு இருபத்தாயிரம் ரூபாய் செலவாகும். அப்ப அந்த அழகுமலையில வாழக்கூடிய பெரிய கருப்பும் கொல்லிமலையிலே வாழக்கூடிய சின்ன கருப்பும் இந்த இடத்துல காட்சி தர்றாங்கன்னா அது எந்திரிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காத்து கருப்பு ஏவல் பில்லி சூனியம் என்று சொல்லக்கூடிய அனைத்தும் விலகும் என்பது ஒரு ஐதீகம். அதனால கொஞ்சம் எந்திரிச்சு உட்காருங்க.
எங்களை மட்டும் பின்னாடி பாத்துக்க.
வாடா கருப்பா, இறங்கி வாடா.
உட்கார் உட்கார் உட்காருமா உட்காரு. நெஞ்ச பிடிக்காதீங்கன்னா இடுப்பை மட்டும் பிடிங்க. விடுங்க, ஆடட்டும் நல்லா விடுங்க விடுங்க, பொறுமையா விடுங்க.
பொறுமையாக விடுங்க.
ஏ தம்பி, கண்ணத்துல கை வைக்காதீங்க, கண்ணத்துல கை வைக்காத. சாமியை பாக்குறேன்.
எல்லாம் அப்படியே கை தட்டுங்க, விசில் அடிங்க, கை தட்டு, கை தட்டுங்க, எல்லாம் கை தட்டுங்க, ஜோரா கை தட்டுங்க. புடி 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 புடி, விட்டாதீங்க, புடிங்க புடிங்க புடிங்க, புடிங்க, புடி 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 புடி.
இன்னொரு ஆள் வா, இன்னொரு ஆள் வா, இன்னொரு வா. அந்த கண்ணமான கருப்பு மட்டும் வரும், பெரிய கருப்பு மட்டும் ஒரு ஆள், ஒரு ஆள் வாங்க. புடிங்கண்ணா புடிங்கண்ணா.
மூணு பேர்த்து ஒண்ணு சேர்த்துட்டு பாருங்க. கூட்டிட்டு போய் ஒன்னா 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 விடுங்க. கூட்டிட்டு போய் ஒன்னா ஒரே இடத்துல விடுங்க.
ஆனால் லைட் ஒரே மாதிரி இருக்கும், கலர் கலர் நல்லா இருக்கு இல்லைன்னா அசிங்கமே.
அங்க வாரு, பைரவர் வர்றாரு, பைரவர். ஆமா தம்பி, அப்படியே தான். ஏ ஏ ஆஹா ஏ ஏ
ஆஹா
ஏ ஏ ஏ ஏ ஆஹா ஏ ஏ ஆஹா ஏ ஏ ஆஹா. ஒரே நினைவு கேட்க.
வாடா கருப்பா, இறங்கி வாடா, வந்துரு வந்துரு, வாடா வந்துரு.
கொஞ்சம் தள்ளி கொடுத்து அருவா பிடிக்கிற ஆள் மட்டும் பத்து ஆள் கொஞ்சம் தள்ளிடுங்க ஃப்ரீயா.
அண்ணா சாமி, அண்ணா சாமிக்கு பின்னாடி ஒரு நாலு பேர் பிடிங்கண்ணே. சாமிக்கு பின்னாடி ஒரு நாலு பேர் பிடிங்க. அண்ணா அருவா கீழே இறக்கி போட்டேன்.
புடி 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 கைதட்டு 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 கைதட்டுங்க கைதட்டு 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 கைதட்டு. எலுமிச்சங்காய் கொடுங்க. கையை கடிக்காதீங்க, எலுமிச்சங்காய் கொடுங்க. கையை பிடிச்சி எடுத்து விடனே.